ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நான் வந்துட்டு என்ன செய்ய போகிறேன்னு பாருங்கள். எங்கள் வீட்டுக்கார் பொடி நண்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. இதே கிலோ 300 ரூபாவாம் இந்த நண்டு. எனக்கு நண்டு வேணும் ஆசைப்பட்டேன், அதனால் அவர் வாங்கிட்டு வந்தார் நண்டு. பொடி நண்டு பரவாயில்ல, இதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். பொடி நண்டு தான் ரொம்ப டேஸ்ட் இருக்கும். இதை ரெடி பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். எங்கள் வீட்டுக்காருக்கு முட்டை ஆம்லேட் போட சொன்னார். முட்டை போட்டுருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக குருமிளகு பொடி. அவருக்கு ஆஃப் பாயில் வேணும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டுருக்கேன். அவருக்கு தோசை வேண்டாமா, ஆனால் எனக்கு ஆஃப் பாயில் போதும்னு சொன்னார். அதனால் அவருக்கு ஆஃப் பாயில். எனக்கெல்லாம் ஆஃப் பாயில் பிடிக்காது. அவர் இப்போது 2 ஆஃப் ஆயில் போட்டேன். 2 கேட்டார், 1 போதும் ஃபஸ்ட்டு சொன்னார். இப்போ 2 கேட்டார். அதனால் 1 கூட உடச்சி போட்டேன். 2 போட்டிருக்கேன். இப்போ இது 2 வந்துட்டு அப்படியே ஆஃப் ஆயில் ஆகட்டும். ஆஃப் ஆயில் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கம்மியாக ஆஃப் ஆயில் ரெடி ஆகிடுச்சு. இவருக்கு கொடுக்கலாம். அவர் தோசை வேணான்னாரு, அவருக்கு இந்த ஆஃப் ஆயில் தான் போதும்னாரு. இப்போ அவருக்கு கொண்டு போய் கொடுக்குறேன். இങ്ങനെ மதியாയി நீ மேலே திரிக்கணும்.
അന്ന് ജീവികളുണ്ടായ മത്സരപരമായ നിന്നും കാടുകളും ജീവികളും കാര്യങ്ങൾ കൊണ്ട് നിന്നുപോയിരുന്ന ഒരു അവസ്ഥയിലായിട്ടുണ്ട് എങ്കിൽ സത്യത്തിൽ അതിന്റെ പല ജീവികളും പല സൂക്ഷ്മ ജീവികളും ദോഷമായിട്ട് ഒരു വസ്തുതയാണ്.
நண்டு கழுகி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. அதெல்லாம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுற எண்ணெய் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான். நீங்கள் எந்த விருப்பப்படுற எண்ணெயும் அதை ஊற்றிக்கோங்க. இப்போ நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன்.
അതിന്റെ അർത്ഥം ഇപ്പോൾ മനുഷ്യരുമായിട്ടാണ് ശാസ്ത്രലോകം പുതിയൊരു വഴിത്തിരിവിലേക്ക് മാറിയിരിക്കുന്നത്.
பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டுடலாம்.
അതായത് ഐഡന്റിഫൈ മനുഷ്യന് അണ്ടർ വാട്ടർ എക്സ്പെഡിഷന് പോവുകയാണ്.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
ഏകദേശം ആ 4 കിലോമീറ്റർ താഴ്ചയിൽ ഒരു അടിത്തട്ടിലെത്തിക്കഴിഞ്ഞാൽ ഞങ്ങൾ കുറെ കുമിളകൾ ഏകദേശം ശേഖരിക്കുന്നതായിട്ട് കാണും.
கருவேப்பிலை கழுகி போட்டுக்கலாம். இது நல்லா சிம்மிலே வதங்கட்டங்க. இந்த வெங்காயம் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப அனல் வச்சுட்டு வதக்க வேண்டாம்.
അത് ഡാർക്ക് ഓക്സിജൻ. ഡാർക്ക് ഓക്സിജൻ അതെന്താണ് അങ്ങനെ ഒരു ധാരണ?
ரொம்ப மீடியமான தீயில வச்சுட்டு வதக்குங்க.
ഡാർക്ക് ഓക്സിജൻ അല്ലേ ഉള്ളൂ.
அப்போ தான் வந்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் இருந்து வெந்து வரும்.
അപ്പോ ഡാർക്ക് ഓക്സിജൻ എന്ന് പറയുന്നത് ഒരു ഡാർക്ക് മാറ്റർ പദാർത്ഥമാണെന്ന് പറയുന്നതിന്റെ ശേഷമാണ് നമ്മൾ ചിന്തിച്ചത്.
அப்போ தான் நண்டுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகு போட்டுக்கோங்க.
കൃത്യമായിട്ട് മാപ്പ് ചെയ്യാൻ കഴിയുന്ന ഈ ബെന്തിക് ചേമ്പറുകളുടെ സഹായത്തോടു കൂടി ഗവേഷകർ വിചാരിച്ചത്.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க.
ഐസൊലേറ്റ് ചെയ്തതായിട്ട് നാല് ഭാഗത്തുള്ള സമുദ്രത്തിന്റെ വെള്ളം ഓക്സിജന്റെ അളവ് ഉള്ള സമയത്തേക്കായിരിക്കും അവിടുത്തെ ഓക്സിജന്റെ പ്രഷർ കൂടുന്നത് എത്ര ഇല്ലെന്നുള്ള സാധ്യതയുണ്ടെന്ന് ഗവേഷകർ വിചാരിച്ചു.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு ஒரு டீஸ்பூன் போட்டு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் வந்து எவ்வளோ வாங்கியிருக்கிறாருன்னு தெரில. நண்டு ஒரு அரை கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
അവരെ അത്ഭുതപ്പെടുത്തിക്കൊണ്ട് 47 മണിക്കൂർ നീണ്ടു നിന്ന ആ പരീക്ഷണത്തിന് ക്രമേണ ഓരോ ലിറ്റർ വെള്ളത്തിലുമുള്ള ഓക്സിജന്റെ അളവ് കൂടി കൂടി വരുന്നതായിട്ട് ഗവേഷകർ മനസ്സിലാക്കി.
அந்த நண்டு ஒரு 3-4 வெங்காயம் போட்டிருக்கேன். 1 டீஸ்பூனு இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். அவருக்கு கோல்டு பிடிச்சிருக்குது, அதனால தான் அவர் வந்து நண்டு வாங்கிட்டு வந்தார்.
പിന്നീട് ഭാഗമായിട്ട് അവിടെ ഏകദേശം ഓരോ ഡിസ്ട്രിക്റ്റിലായി ഓക്സിജൻ ഉണ്ടാവുക എന്ന് ഗവേഷകർ തിരിച്ചറിയാൻ വേണ്ടി ഗവേഷകർ പല ഭാഗത്തായി ഈ ഏരിയയിൽ ബെന്തിക് ചേമ്പറുകൾ കൊണ്ടുവച്ചു.
மிளகு போட்டு எனக்கு பரட்டி கொடுன்னு சொல்லிட்டு, இல்லைன்னா வாங்கிட்டு வந்திருக்க மாட்டார். அவர் தான் வாங்கிட்டு வந்தார்.
ആ കൊണ്ടുവച്ച ഏരിയകളിൽ പോളിമെറ്റാലിക് ന്യൂഡ്യൂളുകൾ എന്ന് പറയുന്ന സവിശേഷമായ ചെറിയ ചെറിയ പാറക്കഷ്ണങ്ങൾ അടങ്ങിയ സർഫസിലാണ് ഇത്തരത്തിൽ ഓക്സിജന്റെ സാന്നിധ്യം രൂപപ്പെടുന്നതായിട്ട് ഗവേഷകർ മനസ്സിലാക്കിയത്.
இது வேறு ஸ்டைலில் கூட நான் வைப்பேன். இதை இப்போ இன்றைக்கி சிம்பிளாக செய்யணுன்றதுக்காக இந்த ஸ்டைலில் வைக்கிறேன். எப்பவும் போல் வைக்கிற ஸ்டைலில் வைக்கிறேன்.
എന്താണ് പോളിമെറ്റാലിക് ന്യൂഡ്യൂളുകൾ?
இந்த குழம்பு பாருங்கள், இந்த ரெசிபியை பாருங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் போடுங்க, ஓகேங்களா?
നിക്കൽ, കൊബാൾട്ട്, അയൺ തുടങ്ങിയ ഒരുപാട് പദാർത്ഥങ്ങൾ, മഗ്നീഷ്യം ഉൾപ്പെടെയുള്ള ഒരുപാട് പദാർത്ഥങ്ങളുടെ കോമ്പൗണ്ടുകൾ അടങ്ങിയ ചെറിയ ചെറിയ പാറക്കഷ്ണം കടലിന്റെ അടിത്തട്ടിൽ കൃത്രിമമായ രീതിയിൽ ഓക്സിജൻ പ്രൊഡക്ഷൻ നടത്തുന്നുണ്ട് എന്ന് ഗവേഷകർ മനസ്സിലാക്കി.
ஒரு டீஸ்பூன் இல்லை, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க.
നമ്മൾ സാധാരണഗതിയിൽ ഇലക്ട്രോലൈസിസ് ആണ് ഇത് ചെയ്യാറുള്ളത്.
ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மிளகாய் பொடி போட்டுக்கோங்க.
അതായത് വൈദ്യുതി ചെയ്യുന്നതിന് ശേഷം സാൾട്ട് വാട്ടറിനകത്ത് നമ്മൾ ചില ലിക്വിഡ് വെച്ചാൽ, കോപ്പർ, മഗ്നീഷ്യം പോലെയുള്ള ലോഹങ്ങൾ ഇറക്കി വെച്ച് കഴിഞ്ഞാൽ ഇവ ആ ഇലക്ട്രിസിറ്റിയുടെ സഹായത്തോടു കൂടി ഉപ്പുവെള്ളത്തിൽ ഇലക്ട്രോലൈസിസ് എന്ന് പറയുന്ന ഒരു പ്രോസസ്സ് നടത്തുകയും ഇവയുടെ ചാർജ് വർദ്ധിക്കുന്നതിന്റെ അടിസ്ഥാനത്തിൽ ഹൈഡ്രജനും ഓക്സിജനുമായിട്ട് വെള്ളം സ്പ്ലിറ്റായി സ്വതന്ത്രമാവുകയും ചെയ്യാറുണ്ട്.
ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டால் போதும், ஒரு டேபிள் ஸ்பூன் வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம மிளகுல தான் இது நம்ம ரொம்ப ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் மிளகுத்தூள் தான் நிறைய இருக்கும் இதில். அவருக்கு கோல்டுன்றதால மிளகு போட்டு செய்யுன்னு சொல்லியிருந்தார். அதனால தான் நான் மிளகு போடுறேன். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம்.
എന്നാൽ കടലിനടിയിൽ ഇങ്ങനെയുള്ളൊരു സംവിധാനം നടക്കാനുള്ള മാർഗങ്ങളുണ്ടോ എന്നൊരു ചോദ്യം വളരെ കാലമായി നിലനിൽക്കുന്നുണ്ടായിരുന്നു.
இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இந்த பச்சை வாடை போனதுமே, மசாலோட பச்சை வாடை போனதுமே தக்காளியை போட்டுக்கலாம்.
അതിനൊരു ചെറിയ പോസിബിലിറ്റി ആയിരുന്നു രീതിയിലുള്ള ഇലക്ട്രിക് ഫീൽഡ് ഉണ്ടാക്കാനും ഇലക്ട്രോലൈസിസ് സാധ്യമാക്കാനും സാധിക്കും.
தக்காளி ஒரே பெரிய தக்காளி, அதை போட்டுடலாம்.
പക്ഷേ അതത്രത്തോളം കോൺട്രിബ്യൂഷൻ കടലിനടിയിൽ പോളിമെറ്റാലിക് ന്യൂഡ്യൂളുകൾ നടത്തിയിട്ടുണ്ടായിരുന്നു.
பாருங்கள், இந்த ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். தக்காளி எல்லாமே ஃப்ரை ஆயிடுச்சு.
രണ്ട്, ഭൂമിയിലെ വെള്ളം നിറയ്ക്കുമ്പോഴുണ്ടാകുന്ന ഒരു പ്രഷറുണ്ട്.
இப்போ நம்ம வந்து இந்த மசாலாவும் நல்லா பச்சை வாடெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நண்டை போட்டுடலாம்.
സ്വാഭാവികമായിട്ടുള്ളത്. ഓക്സിജൻ ഒരുപാട് കിട്ടിക്കഴിഞ്ഞാൽ നല്ല രീതിയിൽ അതിജീവിക്കാൻ ആ പ്രദേശത്തെ ഏറ്റവും ബെറ്റർ ആയിട്ടുള്ള ജീവി ഭാഗത്തും ഇവയെ വെച്ച് എടുത്തിരിക്കാമെന്ന് പറയുമ്പോൾ ഭൂമിയിലെ പോളിമെറ്റാലിക് ഇല്ലാത്ത കടലിന്റെ അഗാധമായ അടിത്തട്ടിൽ പോളിമായിട്ടുള്ള എക്കോസിസ്റ്റങ്ങൾ നിലനിൽക്കുന്നുണ്ടായിരിക്കാം എന്നുള്ള ഒരു ആശയം കൂടിയാണ് ഈ പോളിമെറ്റാലിക് നോഡ്യൂളുകളിൽ ഉണ്ടാകുന്ന ഓക്സിജൻ സമ്മാനിക്കുന്നത്.
இதில் நண்டு பொடி நண்டு தான் வாங்கிட்டு வந்திருக்காரு அவர். அவர் எப்போவுமே தான் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பார்த்து வாங்குவார். காசெல்லாம் ரொம்ப செலவு பண்ண மாட்டார். அந்த மாதிரி ஒரு இது பார்த்து பார்த்து வாங்குவார். சரி, எதுவாக இருந்தாலும் என்ன டேஸ்ட்டு தானே வேணும் அப்படின்னு வாங்குவார்.
ഭൂമിയിൽ നിലനിൽക്കുന്നതായിട്ട് കോൺട്രിബ്യൂട്ട് ചെയ്താൽ നമുക്കറിയാവുന്ന രീതിയിൽ ഓക്സിജൻ ഉണ്ടാവുന്നത് കൊണ്ടാണ് ഒരു വാദത്തെ പിന്തുണയ്ക്കുന്നത്.
நானும் தான் கொஞ்சம் பெரிய நண்டாக வாங்கின்னு வருவேன். ஆனால் இன்னும் சொல்லப்போனால் சின்ன நண்டுக்கு தான் டேஸ்ட்டு கூடும். நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கேன்.
അവരെ തുടരുന്നു.
ஸோ அதனால் நல்லாயிருக்கும்.
ഒരു കാലഘട്ടത്തേക്ക് നമ്മൾ നോക്കിക്കഴിഞ്ഞാൽ ഭൂമിയിൽ ഏതെങ്കിലും തരത്തിലുള്ള ജീവജാലം വരണമെങ്കിൽ പ്രദേശ സംശ്ലേഷണം നടന്നാൽ മാത്രമേ ഓക്സിജൻ രൂപപ്പെടൂ എന്നുള്ള വിശ്വാസത്തെ ചോദ്യം ചെയ്യുമ്പോൾ ജീവനില്ലാത്ത സ്ഥലങ്ങളിലും ഓക്സിജൻ പ്രൊഡക്ഷൻ ഉണ്ടാകാമെന്നും അങ്ങനെ ഓക്സിജൻ പ്രൊഡക്ഷൻ വന്നു കഴിഞ്ഞാൽ അത് പിന്നീട് ജീവജാലങ്ങൾ ഉരുത്തിരിയാൻ സഹായിക്കും എന്നുള്ള ആശയത്തെയാണ് പിന്തുണയ്ക്കുന്നത്.
நான் நண்டை வந்துட்டு நல்லா இதிலே ஃப்ரை பண்ணுறேன் அந்த மசாலாலே கொஞ்ச நேரம்.
എൻസെലാഡസ്, യൂറോപ്പ മെത്തേൻ ഉണ്ടാക്കാനുള്ള പ്രോസസ്സ് നടത്തുകയും ചെയ്യുന്നു.
பாருங்கள், இது நல்லா பரட்டியாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் இந்த நண்டு வேக வைக்கிறதுக்கு.
അതിന് സിഗ്നിഫിക്കൻ്റ് ആയിട്ടുള്ള ഒരു കോൺട്രിബ്യൂഷൻ മറൈൻ ലൈഫിലില്ല എന്നുള്ളത് കൊണ്ട് തന്നെ കാര്യമായിട്ടുള്ള എതിർപ്പൊന്നും ഇതുവരെ ഉണ്ടായിട്ടില്ല.
இது நல்லா வெந்து வரட்டும். மூடி போட்டு வேக விடலாம்.
പക്ഷേ എക്കോ
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், ரொம்ப உப்பு போட வேண்டாம். ஏற்கனவே வந்து இந்த நண்டில் ரொம்ப உப்பு போடக்கூடாது. உப்பு போட்டோம்னா ரொம்ப உப்பாயிடும்.
പേരിന് ഒരു മരം പോലും ഇല്ലാത്ത ഭൂഖണ്ഡം.
நண்டுக்கு எப்போவுமே உப்பு கம்மியாக தான் போடணும். இப்போ இது நல்லா கொதி வந்து நல்லா வெந்து வரட்டும்.
6 മാസം പകലും 6 മാസം രാത്രിയുമായിട്ടുള്ള ഭൂഖണ്ഡം. നമ്മുടെ ഇവിടെ വന്നു കഴിഞ്ഞാൽ അങ്ങനെ തോന്നാം. ഈ മത്സ്യബന്ധനം നടത്തിയാലുള്ള കടൽ
நண்டு நல்லா கொதிக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் சுண்டி வரணும். பாருங்கள், நண்டு செமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம சூப்பரான நண்டு.
നിങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പേ കുറെ നിർദ്ദേശങ്ങൾ നമുക്കിതിൽ പറഞ്ഞിട്ടുണ്ട്.
அப்படியே மிளகு தூள் போட்டு அப்படியே பெரட்டி இருக்கேன் நல்லா.
എന്തൊക്കെ ചെയ്യാൻ പാടില്ല, എന്തൊക്കെ ചെയ്യണം ഉള്ള കാര്യങ്ങൾ.
அவருக்கு சளி பிடிச்சிருக்கு, அதனால் செஞ்சேன் நான்.
ഇവിടെ കുറെ റെഡ് കാണുന്നുണ്ട്. ഈ ഭാഗത്തേക്കൊന്നും പോകാൻ പാടില്ല.
சளி பிடிச்சா இப்படி மிளகுத்தூள் போட்டு இந்த மாதிரி செஞ்சோம்னா அந்த சளி விட்டு போயிடும்னு சொல்லுவாங்க.
പിന്നീട് അത് ഡേഞ്ചർ ഏരിയ ആയിട്ട്, വലിയ പെൻഗിനുകളായിട്ട് ബന്ധപ്പെട്ടോ അല്ലെങ്കിൽ ജീവിജാലങ്ങളുമായിട്ട് ബന്ധപ്പെട്ടോ ഒന്നും കാണാനും സാധിക്കും.
சளி வந்து போயிடும் அப்படின்னுவாங்க. அதனால தான் செஞ்சேன்.
എന്തായാലും റെഡ് ഫ്ലാഗ് നമ്മൾ ക്രോസ് ചെയ്ത് അപ്പുറത്തേക്ക് പോകാൻ പാടില്ല, മറികടക്കാൻ പാടില്ല എന്നുള്ളത് നമ്മുടെ നിർദ്ദേശം.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
അപ്പൊ നമുക്ക് ദേ ആ കാണുന്ന മലയുടെ മുകളിലേക്ക് പോകാം.
செஞ்சு பார்த்துட்டு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ഈ വഴി കണ്ട, ഈ വഴി എന്ന് പറയുന്നത് പെൻഗ്വിൻ ഹൈവേ എന്നാണ് പറയുന്നത്.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி மாதிரி சந்திக்கலாம்.
ഈ കണ്ട വഴിയൊക്കെ കാണാം, ഈ പെൻഗ്വിൻ ഹൈവേ ആട്ടോ.
அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன்.
പെൻഗ്വിനുകൾ നടന്നു പോകുന്ന വഴിയാണ് അത്.
Bye bye, see you.
ഒരു കാരണവശാലും നമ്മൾ അതിനെ കുറുകെ പിടിക്കുകയോ ബ്ലോക്ക് ചെയ്യുകയോ അങ്ങനെയൊന്നും ചെയ്യാൻ പാടില്ല.
இவ்வளோ நேரம் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.
നിന്നൊക്കെ ഇങ്ങനെ പോകുന്നത്. ഇതാണ് പെൻഗ്വിൻ ഹൈവേ എന്ന് നമ്മൾ വിളിക്കുന്ന സ്ഥലം. പെൻഗ്വിനുകൾ നടന്നു പോകുന്നതിന് വേണ്ടിയിട്ട് അവർ തന്നെ ഉണ്ടാക്കിയ വഴിയാണ്.
இது நேற்று கறி வந்து இது நண்டு சுக்காவாக பண்ணது. அதுக்கப்புறம் சாதம், அதுக்கு சாம்பார்.
ಎಲ್ಲಿ ನಡೆವೆ ದೂರ ಎಲ್ಲೆಲ್ಲೂ ಲೋಕವೇ, ಈ ಲೋಕವಿಲ್ಲ
இதுக்கு கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ಎಲ್ಲೆಲ್ಲೂ ಶೋಕವೇ.